அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஊடகங்கள் ஒரு சினிமா நடிகரை மிகவும் பயங்கரமாக தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்றது. மிகுந்த வேதனையாக இருக்கிறது. அவர் எங்கிருந்தார்? இவ்வளவு காலம் என்ன செய்து கொண்டிருந்தார்? இத்தனை காலம் இந்த மாணவர் சமுதாயத்தை பற்றி சிந்திக்கவில்லை, இத்தனை காலம் இளைஞர் சமுதாயத்தை பற்றி சிந்திக்கவில்லை, இத்தனை காலம் சினிமாவில் இந்த இளைஞர்களையும் மாணவர் சமுதாயத்தையும் சீரழிக்கிற வகையில், குடும்பத்தை சீரழிக்கிற வகையில் பீடி குடித்து கொண்டும் மது அடிந்து கொண்டும் சிகரெட்டு குடித்து கொண்டும் ஹீரோ என்கின்ற போர்வையிலே நடனமாடி மலினமான நடனங்கள், ஆபாசமான நடனங்கள், ஆபாசமான உடைகளோடு பெண்டிரோடு நடனமாடிய அந்த நடிகர் இன்றைக்கு ஒரு கட்சியை ஆரம்பித்து விட்டார் என்பதற்காக, வருடந்தோறும் மாணவர்களுக்கு ஏதோ ஒரு பரிசளிக்கிறார் என்பதற்காக இன்றைக்கு சினிமா ஊடகங்கள் அவரை தூக்கி பிடிப்பது இவ்வளவு தூரம் ஏன் என்று கேட்கிறேன். நான் வெளிப்படையாகவே கேட்கிறேன், நடிகர் விஜய் மீது இவ்வளவு தூரம் இன்றைக்கு ஊடகங்களுக்கு என்ன அக்கறை? நடிகர் விஜய் இன்றைக்கு ஒரு தன்னுடைய பணத்தையும் தன்னுடைய அதிகாரத்தையும் தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக இன்றைக்கு அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். நன்காக யோசித்து பார்க்க வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு யாரும் நடிகராக இருந்து மிகப்பெரிய பின்னணியில் தமிழகத்தில் அரசியலில் ஸ்தாபிக்க முடியாது. ஆனால் அந்த காலகட்டங்களிலே இந்த அளவிற்கு கலாச்சார சீரழிவு என்பது இல்லை. ஆனால் சினிமாக்கள் இன்றைக்கு கலாச்சார சீரழிவை முற்றிலுமாக ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் எதிரான வகையில் கலாச்சார சீரழிவை செய்து கொண்டிருந்த நடிகர்களில் நடிகர் விஜயும் ஒருவர். அந்த வகையில் அவருடைய ஒவ்வொரு படத்திலும் அவர் மது அருந்துவது, சிகரெட்டு பிடிப்பது, சண்டையிடுவது, குஸ்தி போடுவது, ஆபாசமாக நடிகர்களோடு நடிப்பது, பெண் நடிகர்களோடு நடிப்பது, இந்த காட்சிகளையெல்லாம் படமாக்கி ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை, ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்தை மிகப்பெரிய அளவில் கேடுகெட்ட அளவில் கொண்டு சேர்ப்பதற்கு மிகுந்த காரணமாக இருந்த நடிகரும் விஜய் ஒருவர் தான். அவரும் ஒருவர் தான், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இவர் இன்னைக்கு அவருக்கு இன்னைக்கு ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஐம்பது ஆண்டு காலம், கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலத்துக்கு மேலே நடிகராக இருந்திருக்கிறார். அன்றைக்கெல்லாம் இந்த தமிழ் சமுதாயத்தின் மீது அவருக்கு நம் அக்கறை இல்லை, மாணவர்கள் மீது அக்கறை இல்லை, இளைஞர்கள் மீது அக்கறை இல்லை. ஆக ஒட்டுமொத்தமாக ஏதோ ஒரு கரிசனத்தோடு, ஏதோ ஒரு சுயலாபத்திற்காக எந்த வகையிலும் நீங்கள் ஆக்டராக இருந்து ஹீரோவாக ஆகிவிட்டு இன்றைக்கு வந்து மாணவர்களுக்கு பரிசளித்து விட்டு நீங்கள் வந்து இந்த சமுதாயத்தை திருத்துகிறோம் என்று வந்திருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இன்றைக்கு மாநில அரசாங்கத்திற்கு சொல்கிறேன், தமிழகத்துடைய முதல்வர் தா மரியாதைக்குரிய மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன், திரைப்படத்துறைக்கும் அந்த தணிக்கை துறைக்கும் செய்தி விளம்பரத்துறைக்கும் வேண்டுகோளாக வைக்கிறேன். விஜயை தூக்கி கொண்டு இன்றைக்கு ஊடகங்கள் தெரிவதற்கான காரணம் என்ன? ஏன் இவ்வளவு தூரம் அக்கறை? அவர் எந்த வகையில் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு யோக்கியனாக நடித்தார்? எந்த வகையில் அவர் நல்ல ஒழுக்கத்தோடு நடித்தார்? எந்த வகையில் இளைஞர்களினுடைய முன்னேற்றத்துக்கு நடித்தார்? எல்லா வகையிலும் அவர் இன்றைக்கு த இளைஞர் சமுதாயம் இந்த அளவிற்கு ஒரு க படங்களை பார்த்து கெட்டு ஓரளவுக்கு இந்த அளவுக்கு சிதைந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு குறிப்பிட்ட சில நடிகர்களில் விஜயும் ஒருவர். ஆனால் இன்றைக்கு அவருடைய பணத்தை காப்பாற்றணும், அவருடைய தொழிலை காப்பாற்றணும், வ வரி செலுத்துறதுலேருந்து தன்னை காப்பாற்றிக்கணும். அப்போ ஒரு வரணும்னா உடனே அரசியல் பின்னணி, அதற்கு அப்பாவி மாணவர்கள் உனக்கு துணை, அப்பாவி மாணவிகள் உனக்கு துணை. நாலஞ்சு பிள்ளைகளை பிடிச்சி மைக்கை பிடிச்சி நீங்கள் இவர் தான் என்கரேஜ் பண்ணுறாரு, இவர் தான் என்கரேஜ், எவ்வளோ பெரிய ஆத்திரமாக இருக்கிறது, ரொம்ப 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 வெக்ஸாக இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு தமிழக ஊடகங்கள் அவரை தூக்கி பிடிப்பதற்கான காரணத்தை நீங்கள் சார், நீங்கள் நீட்டாக பேசுகிறீங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களை பேசுகிறேங்கிறீங்க. இன்றைக்கு ஒரு வார்த்தை தாழ்த்தப்பட்ட மக்கள் என்ற வரியே இன்றைக்கு கிடையாது அரசியலமைப்பில். பட்டியலினத்தவர், நீ மறுபடி மறுபடி நீ தாழ்த்தப்பட்டவர்னு சொல்லி நீ ஓட்டு வங்கி பெறுவதற்கான புதிய ஒரு பாதையை உருவாக்குவதை விஜய் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு தொலைக்காட்சியிலே அவருடைய பேட்டி பேசும் பொழுது சொல்கிறார், தாழ்த்தப்பட்ட என்கின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். தாழ்த்தப்பட்ட என்கின்ற வார்த்தையே இன்றைக்கு அரசியலமைப்பில் இல்லை. அவர்கள் அனைவரும் ஷெட்யூல் பட்டியலினத்தவர் என்றுதான் இருக்கிறது. ஆகவே நடிகர் விஜய், இனியும் நீங்கள் உங்களுடைய ஏமாற்று வேலையெல்லாம் மக்களுக்கு எடுபடாது. மக்கள் திருந்தி இருக்கிறார்கள், மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். நீங்கள் அப்பாவி மாணவர்களும் அப்பாவி இளைஞர்களும் விஜய் விரிக்கிற வலையிலே விஜய் போன்ற நடிகர்கள் விற்கக்கூடிய விஜய் போன்ற நடிகர்கள் விரிக்கக்கூடிய வலையில் சிக்காதீர்கள் என்பதுதான் இந்த நேரத்தில் வேண்டுகோளாக பதிவு செய்து இளைஞர்களை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் இளைஞர்களே, நீங்கள் உழைத்தால் தான் சாப்பிட முடியும். உங்களுடைய அப்பாவும் அம்மாவும் நன்றாக இருந்தால்தான் உங்களை படிக்க வைக்க முடியும். எந்த நடிகரும் ஒரு நாள் ஒரு பரிசு கொடுக்கலாம். ஒட்டுமொத்தமாக உங்களை வாழ்வுக்கு முன்னேற்றத்திற்கு கொண்டு வரக்கூடியவர்கள் உங்களுடைய பெற்றோரும் இரண்டாவது பெற்றோரான ஆசிரியர்களும் தான் வழிகாட்டிகள். எந்த நடிகரும் எந்த சூழ்நிலையும் சுயநலத்திற்காகத்தான் அவர் வருகிறார் என்பதை உணர்ந்து நீங்கள் உங்களு உங்களை நம்பி உங்களுக்காக உங்களுக்கு நிகர் நீங்கள் என்று நீங்கள் நடைபோடுங்கள். எந்த நடிகரும் உங்களுக்கு ஹீரோ கிடையாது. பெற்ற தகப்பன் தான் ஹீரோ, பெற்ற தாய் தான் ஹீரோயின். அடுத்த ஹீரோ ஹீரோயின் நம்முடைய ஆசிரியர்கள், நமக்கு வழிகாட்டக்கூடிய நல்ல பெரியவர்கள். எந்த காலத்திலும் சுயலாபத்திற்காக இந்த தேசத்தினுடைய கலாச்சாரத்தை சீரழிக்கிற நடிகர்களில் ஒருவரான விஜய் உள்ளிட்ட எந்த நடிகரும் உங்களுக்கான வழிகாட்டுதலாக அமைய மாட்டார். ஆகவே அவரை தூக்கி பிடிக்கிற ஊடகங்கள் இதோ நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.